புனித ரமலான் மாதம் தொடங்கியதை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புதிய ரமலான் மாதம் சமூகத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரட்டும் என கூறியுள்ளார். நன்றி உணர்வு, பக்தி ஆகியவற்றை பிரதிபலிக்கும் இந்த புனித மாதம் இரக்கம், சேவை, புரிதல் ஆகியவற்றின் மதிப்புகளை நமக்கு நினைவூட்டுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மூன்று நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi இன்று சோம்நாத் ஆலயத்திற்கு செல்கிறார். ஆலயத்தின் அறக்கட்டளை தலைவராக உள்ள பிரதமர் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கிறார். இக்கூட்டத்தில் சோம்நாத் ஆலயத்தில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து அவர் முக்கிய ஆலோசனை நடத்துவார். பின்னர் சசான்கீர் தேசிய விலங்கியல் பூங்காவிற்கு செல்லும் பிரதமர் அந்த பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் விலங்குகளை பார்வையிடுகிறார். தொடர்ந்து தேசிய வனவிலங்கு வாரியத்தின் கூட்டத்திற்கும் பிரதமர் தலைமை வகிக்க உள்ளார். கோடிக்கணக்கான மக்களின் பங்களிப்புடன் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த மகா கும்பமேளாவை ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஊடகங்கள் பெரிதும் பாராட்டியுள்ளன. Gulf News, Khaleej Times, Gulf Today உள்ளிட்ட அந்நாட்டின் மிக பிரபலமான பத்திரிகைகள் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ஒன்று கூடலாக நடந்து முடிந்த மகா கும்பமேளா குறித்தும் அதில் ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டது குறித்தும் புகழ்ந்து கட்டுரைகளையும் செய்திகளையும் வெளியிட்டுள்ளன. உலகத்தை ஈர்த்த இந்த ஆன்மீக பெருவிழாவுக்கு செய்யப்பட்டிருந்த சிறப்பான ஏற்பாடுகள், தடையற்ற போக்குவரத்து ஆகியவற்றை பற்றியும் கட்டுரைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கலாச்சார செழுமை மிக்க நிகழ்வுகள், ஆன்மீக முக்கியத்துவம், தொழில்நுட்ப பயன்பாடுகள் ஆகியவை இந்த பிரம்மாண்டமான விழாவை உலக அளவில் கொண்டு சென்றுள்ளதாக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தமிழக அரசு கூட்டியிருக்கும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்காது என அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த வாரம் தமிழகத்திற்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தொகுதி மறுசீரமைப்பில் எந்த நிலைப்பாட்டையும் மத்திய அரசு இதுவரை எடுக்கவில்லை என்றும், அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்தின் நாடாளுமன்ற தொகுதிகள் கூடுமே தவிர குறையாது என்றும் தெளிவுபட கூறியதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வருவது வேதனை அளிக்கிறது என்றார். திமுக ஆட்சியில் மாணவர்கள், விவசாயிகள், பெண்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள் என எந்த தரப்பினரும் மகிழ்ச்சியாக இல்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் குறை கூறினார். ஹிமாச்சல பிரதேசத்தில் மண்டி நகரில் நடைபெற்ற சர்வதேச மகா சிவராத்திரி விழாவில் இடம்பெற்றிருந்த கலாச்சார ஊர்வலம் மற்றும் நடனம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கலைஞர்கள் கலந்து கொண்டு தங்கள் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தினர். ரமலான் நோன்பு தொடக்கத்தை முன்னிட்டு மகாராஷ்டிர மாநிலம் மும்பை கடைத்தெருக்களில் பொருட்களை வாங்க கூட்டம் அலைமோதியது. நோன்புக்கு பயன்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள், இனிப்பு வகைகள் உள்ளிட்டவை அதிக அளவில் விற்பனையாகின. இதனால் வர்த்தகர்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
சகோதரத்துவத்தையும் ஏழைகளுக்கு உதவி செய்வதையும் வலியுறுத்தும் இஸ்லாமியர்களின் புனித ரமலான் நோன்பு நாடு முழுவதும் இன்று தொடங்கியது. நாடு முழுவதும் உள்ள பள்ளி வாசல்களில் அதிகாலையில் நடைபெற்ற தாராவி எனப்படும் சிறப்பு தொழுகைகளில் ஏராளமானோர் பங்கேற்றனர். வளைகுடா நாடுகளில் பிறை தென்பட்டதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்தார். இதன் அடிப்படையில் உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள நாற்பதிற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற தொழுகைகளில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று தமிழகம் முழுவதும் ரமலான் நோன்பு இன்று தொடங்கியது. துபாய் ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, ஆஸ்திரேலியாவின் அலெக்சி பாப்ரின் இணை பட்டம் வென்றுள்ளது. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் யூகி பாம்ப்ரி இணை பின்லாந்தின் ஹாரி ஹெலியோவாரா, இங்கிலாந்தின் ஹென்றி பேட்டன் இணையுடன் மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் மூன்றுக்கு ஆறு, ஏழுக்கு ஆறு, பத்துக்கு எட்டு என்ற செட் கணக்கில் யூகி பாம்ப்ரி இணை வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட ஏழு மாவட்டங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதில் தென்காசி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களும் அடக்கம். கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் இருந்து மாலத்தீவு வரை நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது.